மக்களை பாருங்க. ஏய் கலா, வானத்துல இருக்கு நிலா, குழம்புல போடுவோம் மொளா. இப்ப ஆயா வாங்கிட்டு வந்துருக்காங்கடா முறையான பெலா பெலா பெலா. ஆமாண்டா பாருடா. ஆயா மீனுக்கு போடுவோம் எற, பல்லுல வரும் கரை.
ஏம்பா?
ஃபர்ஸ்ட் இதை ஒழுங்கா நீ அற அற அற. ஆமாயா அற ஆயா. ஏய் கடல்ல வரும் அலை, மரத்துல இருக்கும் இலை, கோயில்ல இருக்கும் சிலை, நம்ம அண்ணன் தான் தலை. இப்ப இதுல இருக்குடா ஏகப்பட்ட சொல்ல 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 பெலா சொல்ல. ஆமாண்டா பாருடா. ஐயா நாலு நாலு எட்டு, இதை நீ ஒழுங்கா கத்தியால நங்குன்னு வெட்டு.
எட்டா?
இது எவ்வளவு துட்டு?
அது நூறுரூவா.
திருப்பதியில இருக்கு ஏகப்பட்ட லட்டு. வெட்டு வெட்டு, சும்மா வெட்டக்கூடாது வெட்டக்கூடாது. அட வெட்டிடுச்சு பாரா. ஏய் வானத்துல இருக்கு சன்னு, தரையில இருக்கு மண்ணு, எப்பயுமே அழகா இருப்பாங்க தமிழ்நாட்டு பொண்ணு. மறக்காம உனக்கு பசிச்சா அந்த பழம் வாங்கி தின்னு தின்னு தின்னு. ஆமாட்டா தின்னுடா. எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கரோ, ஷேர் கரோ, கமெண்ட் கரோ, சப்ஸ்கிரைப் கரோ. மக்களே எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க. மக்களே சிங்கிள்னா சோலோ, மறக்காம பாவம் பாட்டிய பண்ணுங்க ஃபாலோ. ஆமாடா ஃபாலோடா பண்ணுங்கடா. இல்லையா இந்த பெலா வாங்கி தின்னுங்கடா. ஆமாடா தின்னுங்கடா. பாய்டா.